என்ன சகல உன்னை எல்லாரும் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு வடிவேல் காமெடி மாதிரி ஆயிடுச்சு Congress ஓட நிலைமை. நேற்றைக்கு ஒரு சூப்பரான சம்பவம் நடந்திருக்கு. திமுகவுடைய எம்எல்ஏவான கோ தளபதி மதுரையில வச்சு Congress செஞ்சு விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வார்ட்லயும் பூத்லயும் கூட உங்களுக்கு எல்லாம் ஆள் இல்ல, உங்களுக்கு எல்லாம் சீட்டு கேக்குதா? இந்த Jothimani யும் Manickam tagore உம் எம்பி ஆயிட்டோன்னு இதுல பங்கு கூட அதுல பங்கு கூடுன்னு கேக்குறாங்க. நீங்க எல்லாம் இந்த பக்கம் வரவே கூடாது, நம்ம நம்மளுடைய கழக தலைவர்கிட்ட சொல்லி இவங்களுக்கு சீட்டே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி மேடையிலேயே கிழி கிழின்னு கிழிச்சிருக்காரு. இதுக்கு எல்லோரும் வந்து பொங்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது அப்படிங்கறத இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. Congress அப்படிங்கிற ஒரு பேர் இயக்கத்துக்கு இங்க மரியாதையே இல்லாம போயிடுச்சு பாத்துக்கோங்க. நேத்து முழுக்க தமிழ்நாட்டிலயும் புதுவையிலயும் Congress வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. திரும்புற இடம் எல்லாம் பார்த்தா ஒரே செருப்படியா இருக்கு. அந்த லட்சணத்துலதான் Congress இருக்கு. சோ இந்த பக்கம் தமிழ்நாட்டுலதான் இப்படின்னு பார்த்தா புதுவையிலயும் அவங்க பண்ணக்கூடிய கூத்து அப்படிங்கிறது பயங்கரமா இருக்கு. நீங்களே போய் சோசியல் மீடியால Congress போட்டு தேடுங்க, அவங்க வாங்குற செருப்படி எல்லாம் லைனா வந்துகிட்டே இருக்கு. நேற்று முழுக்க நான் சோசியல் மீடியா பார்த்ததுல தமிழ்நாட்டுல மட்டும்தான் நான் சர்ச் பண்ணேன், புதுச்சேரியில அவங்க வாங்குற செருப்படியும் சேர்த்து வந்துச்சு பாத்துக்கோங்க. அந்த லட்சணத்துலதான் இன்னைக்கு Congress ஓட நிலைமை அப்படிங்கிறது இருக்கு. இது இன்னும் வந்து எரியிற கொல்லியில எண்ணெய ஊத்துற மாதிரி இன்னும் பயங்கரமா தீப்பிடிச்சு எரிஞ்சிட்டு இருக்கு. தீ பரவட்டும்னு எந்த நேரத்துல சொன்னானுங்களோ கடங்கார பாவிங்க, ஒரே தீ பரவிக்கிட்டு இருக்கு. எங்க அப்படின்னா திமுக கூட்டணியில அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மதுரை வடக்கு மாவட்டத்துடைய சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய கோ தளபதி அப்படிங்கிறவரு மதுரையில ஒரு மொழிப்போர் தியாகிகள் மாநாடு ஒண்ணு நடத்துறாங்க. அந்த பொதுக்கூட்டம் ஊரெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா? சோ அந்த மேடையில வந்து பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, Jothimani அவர்களையும் Manickam tagore அவர்களும் நண்பர்கள் தான், எப்படியோ நம்ம தயவுல அவங்க எம்பி ஆயிட்டாங்க. அப்புறம் இப்ப வந்து பங்கு கூடு அதை கூடு சீட்டை கூடுன்னு கேட்டு அவங்க எப்படியோ எம்பி ஆயிட்டாங்க. அவங்க என்ன வந்து வேலையா பார்க்க போறாங்க, நம்ம கிட்ட வந்து எம்எல்ஏ சீட்டு கேக்குறது. இவங்களுக்கெல்லாம் பூத்துலயும் வார்டுலயும் கூட ஆள் இல்ல.
வார்டுல பூத்து கமிட்டி போறதுக்கு ஆள் இல்லாத கட்சி.
ஒவ்வொரு தொகுதியிலயும் மூவாயிரம் ஓட்டோ இல்ல நாலாயிரம் ஓட்டோ தான் இருக்கு இந்த Congress க்கே. ஆனா சீட்டுல பங்கு கூடு ஆட்சியில பங்கு கூடு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
இந்த Congress க்கு மூவாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டு மட்டும்தான் இருக்கு.
நண்பர்கள் தான் இருந்தாலும் என்ன இவங்களா வந்து வேலை செய்ய போறாங்க. அதனால நம்ம கழக தளபதி கிட்ட சொல்லியே ஆகணும், இந்த Congress க்கு சீட்டே கொடுக்க கூடாது, அப்ப நம்ம எல்லாம் எங்க போறது அப்படின்னு சொல்லி மேடையிலே வச்சு கிழிச்சிருக்காரு பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லாம ராகுல் காந்தி அவர்களே வம்பு கிழித்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தி கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருக்கிறதுக்கு காரணமே நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தாங்க.
திமுகவோட பலம் மட்டும் இல்லைன்னா நீங்க எல்லாம் டெல்லியில கூட இருக்கவே முடியாது. இந்த இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய மூணு பேர் முக்கியமானவங்க யாருன்னா, முக்கியமானவர் நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்கள், இன்னொன்னு மம்தா பானர்ஜி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ். ராகுல் காந்திலாம் ஒரு ஆளாவே மதிக்கல. இதுக்கு மேலயா Congress அசிங்கப்படுத்த முடியும்? அதனால பொங்கி எழுந்து நேத்துல இருந்து ஒரே கலைபரமா இருக்கு. இதுக்கு அக்கா Jothimani போட்டிருக்க ட்வீட் இருக்கு இல்லையா, அதுதான் ஹைலைட்டு. கொதிச்சு போன Jothimani அக்காவோட ட்வீட்டை பாருங்க. திமுக சட்டமன்ற உறுப்பினரான திரு கோ தளபதி அவர்கள் தேவையில்லாம என்ன வம்புக்கு இழுக்கிற வேலை எல்லாம் வச்சுக்க கூடாது. நீங்க மதுரையில இருக்கீங்க, நான் கரூர்ல இருக்கேன், என்னை பற்றி பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இருக்குது? Congress கட்சியினர் போட்டியிட வேண்டும் என்பது எங்களோட தலைவர் ராகுல் காந்தி முடிவெடுப்பாரு, அது குறிச்சு உங்ககிட்ட யாரும் ஆலோசனை கேட்கல. அதே போல Congress கட்சி இப்படி தொடர்ந்து பொதுவெளியில அவமதிப்பதை நான் ஒரு நாளும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டேன், பாத்துக்கோங்க. களத்துல செயல்படுறதுல கடுமையான நெருக்கடிகள் இருந்த போதும் கூட்டணி தர்மம் கருதி முதலமைச்சர் அண்ணனுக்காகத்தான் அனுசரித்து போறோம், அமைதி காக்குறோம். கூட்டணியில கண்ணியம் கருதி இதுவரை எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை கூட பேச வேண்டிய இடத்துலதான் நான் பேசியிருக்கேன். வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவரான நீங்க அதே கண்ணியத்துல நீங்க நடந்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறது நல்லதா இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு இருக்காங்க. அதோட தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணியின் தலைவராக பொறுப்புடன் நடந்து கொள்ளும் முதலமைச்சர் அவர்களை தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக்காமல் அரசியல் செய்யுங்கள், அது எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு Jothimani அக்கா வந்து ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. அதாவது எவ்வளவுதான் இவங்களும் பேசுவாங்க, இவங்களும் அனுசரிச்சு போவாங்க, ஓயாம சண்டை நடந்துகிட்டே தான் இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு படி மேல போய் இவங்களுக்கு தான் சீட்டே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னுமா இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு எல்லாம் ரோஷமே வரல அப்படின்னு தான் கேட்கணும். குறிப்பா இதுல நம்ம பார்க்க வேண்டியது மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை, அவரோட ட்வீட் தான் பெரிய ஹைலைட்டே அப்படின்னு சொல்லணும். அவர் என்ன ட்வீட் போட்டிருக்காருன்னு பார்ப்போம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மதுரை மாவட்டம் சுப்பிரமணியபுரம் பகுதியில நடைபெற்ற மொழிபெயர் தியாகி வீர வணக்க பொதுக்கூட்டத்துல Congress பேரியக்கத்தை அவமதிக்கும் வகையில திமுக மாநகர செயலாளர் கோ தளபதி அவர்கள் பேசியிருப்பதை வந்து வன்மையா கண்டிக்கிறேன், கடுமையா கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து மொழி, சமூக நீதி, ஜனநாயக உரிமைக்காக உயிர் நீத்த தியாகிகள் நினைவை போற்ற வேண்டிய மேடையில, இதுதான் ஹைலைட்டே, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ட்வீட் முடியும் பொழுது சொல்றேன். கூட்டணி கட்சியை இழிவுபடுத்தும் வகையில பேசிய கோ தளபதி அவர்கள் பேச்சு தேவையற்றது, கண்டனத்துக்குரியது அப்படின்னு. அதே மாதிரி அவரும் வானே தேனே, நாங்க பூத் வேலைகளுக்கெல்லாம் நூறு பேர் பர்சன்ட் வந்து நிரப்பிட்டோம், எண்பத்தஞ்சு சதவீத கிராம கமிட்டிக்கெல்லாம் ஆளை போட்டுட்டோம், சீரமைக்கும் பணியில இருக்கோம், மக்கள் உரிமைக்காக குரல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை எழுதி கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இதுல ஒண்ணு ஹைலைட்டா சொன்னது என்னன்னா, மொழி, சமூக நீதி, ஜாதி உரிமைக்காக உயிர் நீத்தவங்க. உயிர் நீத்தது எப்போ அப்படின்னா Congress அரசாங்கம் ஆட்சி செய்த பீரியட்ல தான். அவங்கள எதிர்த்து தான் இந்த மொழிப்போர் தியாகிகள்லாம் இது மாதிரி ஆனாங்க அப்படிங்கிறத செல்வ பெருந்தகையை அக்னாலேஜ் பண்ணி, இவங்க என்னடானா ஒரு படத்தை பராசக்தின்னு எடுத்து Congress அசிங்கப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் செல்வ பெருந்தகையே சொல்லியிருக்காரு, ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக உயிர் தியாகம் செஞ்சாங்க. யாரை எதிர்த்து உயிர் தியாகம் செஞ்சாங்க அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா? சோ இந்த லட்சணத்துலதான் வந்து Congress இருக்கு. இதே எங்களுக்கு மரியாதை கொடுங்கடா, தயவு செஞ்சு கொடுங்கடா, அந்த லட்சணத்துல இறங்கி வந்து விட்டார்கள். இதுக்கு மேல இறங்கி போறதுக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லணும். எப்ப பார்த்தாலும் வம்பிழுக்கக்கூடிய Manickam tagore அவர்கள், ஏன்னா மேலிடத்துல டெல்லியிலேயே கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கூட்டணி விவகாரத்தெல்லாம் ஒரு பையன் பொதுவெளியில பேசக்கூடாது, ட்விட்டர் ட்வீட் எழுதக்கூடாது அப்படின்னு சொன்னா பத்து பைசா கூட மதிக்காம வந்து முதல் ஆளா ட்வீட் போடுறப்பல இன்னைக்கு என்ன போட்டிருக்காருன்னா, இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் நண்பர்கள், ஆனா வெற்றிக்கு பிறகு பங்கு கேட்டா மட்டும் எப்படி தரம் தாழ்ந்து தளபதி அவர்கள் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு Congress தலைவர் போட்ட ட்வீட்டுக்கு வந்து கோட் ட்வீட் பண்ணிருக்காரு, நன்றி சொல்லியிருக்காரு. நாட்டை காக்க சங்கிகளை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்துக்காக நாங்க எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம், இல்லைன்னா மட்டும் அப்படியே அறுத்து தள்ளிடுவீங்க அப்படின்னு தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லை இந்த Congress க்கு அப்படின்றதுனாலதான் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் சங்கிகளை வீழ்த்துறோம், பாஜகவை வீழ்த்துறோம், நீங்க மத்த மாநிலத்தெல்லாம் அப்படியே கிழிச்சு தள்ளிட்டீங்களா அப்படின்னு நீங்க கேக்குறாங்க. வேற வழி இல்லாம அவங்க கொடுக்குற சீட்டுக்கு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய நிலைமையில தான் இன்னைக்கு Congress இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா இவங்களால விஜய் பக்கமும் போக முடியல, ஏன்னா அந்த பக்கமே தற்கூரி கூட்டமா இருக்கே, இவனுங்களை வச்சுட்டு விஜயே மீண்டு வருவாரான்னு தெரியல அப்படின்னு ஒரு நிலைமையில விஜய் இருக்காரு. இந்த பக்கம் இவங்களை சல்லி பைசா கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க இந்த திமுக காரங்க. எலெக்ஷன் வர நேரத்துல மொழி போற ஞாபகம் வச்சு படம் எடுத்து இந்த Congress ஐ இவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்களே, இன்னுமா நீங்க வந்து இந்த கூட்டணியில இருக்கணும் இங்க அப்படின்னு பல பேர் கேக்குறாங்க. நீங்க தான் பெரிய தேசிய கட்சியாச்சு, நீங்க தனித்தே உங்க தலைமையில ஒரு கூட்டணியை உருவாக்கலாம் இல்ல, எதுக்கு நீங்க இப்படி எல்லாம் அசிங்கப்படுறீங்க? குறிப்பா Jothimani போன்ற தலைமையெல்லாம் இருக்கும் பொழுது, ஆளுமைகள்லாம் இருக்கும் பொழுது Congress ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நமக்கே தோணும் இல்ல? ஏன்னா இத்தனை வருஷம் நாட்டிலேயே ஒரு பெரிய கட்சி அது, இவ்வளவு வருஷமா ஆட்சியில எல்லாம் இருந்திருக்காங்க. ஆஹ் டெல்லியில அவங்கதான் வந்து எதிர்கட்சியாவும் இருக்கிறாங்க. அவங்கள போய் இந்த திமுக காரங்க இப்படி அசிங்கப்படுத்துறாங்க. ஆனா பாருங்க, இவங்க ஒண்ணுமே நடக்காத மாதிரி நாளைக்கு ஒரே மேடையில கூட நின்றாலும் நிப்பாங்க. அந்த அளவுக்கு Congress வந்து கரைஞ்சு போய் திமுகவுடைய சேர்ந்துருச்சு தமிழ்நாட்டுல அப்படின்னு சொன்னோம். சரி, தமிழ்நாட்டுல மட்டும்தான் இப்படி இருக்கு அப்படின்னு புதுச்சேரியில சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அதே இது கோட் பண்ணி நான் சொல்லிடுறேன். புதுச்சேரி Congress என்ன பண்றாங்க அப்படின்னா, பிஜேபி ஃபார் புதுச்சேரின்னு ஒரு ஹேண்டில் இருக்கு, உங்களுக்கு டைம் கிடைச்சா போய் பாருங்க. அதுல ஒரு ஒரு ரீல்ஸ் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, மூணு சம்பவம் போட்டிருக்காங்க. வாக் ஃபார் புதுச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு நிகழ்வு அங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுல ஒரே ஒரு பெண்மணி மட்டும் எதுக்கு வந்திருக்கோன்னு தெரியாம நடந்துட்டு இருக்காங்க. இதுதான் உங்களுடைய லட்சணமா அப்படின்னு இருக்கு.
ஏன் வந்தோம், எதற்காக வந்தோம் என்பதே புரியாமல்.
ரெண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, வாக் ஃபார் புதுச்சேரின்னு போட்டா கூட்டமா இருப்பானுங்கன்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் walk for Puducherry, walk for Puducherry அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க.
சரி, கூட்டத்துக்கு அங்கேயும் இங்கேயும் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காச்சும் ஏதாச்சும் பண்ணாங்களான்னு பார்த்தா சரியா சோறு கூட போடலன்னு சொல்லி தட்டோட எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் புதுச்சேரியில Congress இருக்கு.
கோபத்தின் உச்சிக்கு சென்றவர்கள் சாப்பாட்டுக்காக அடித்துக் கொண்டனர்.
சோ நாடு முழுக்க Congress தேஞ்சு போயிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு நாளுக்கு நாள் புது புது கலர் கலரா எல்லா விஷயமும் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு ஒரு மானஸ்தன் இருக்காரு. அவரு இதுக்கெல்லாம் செவிசாச்சு இதுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுப்பாரா, கட்சியை மீட்டு கொண்டு வருவாரா அப்படின்னு வழிவேல் விழி வைத்து காத்திருக்கிறாங்க Congress காரங்க. எது எப்படியோ எல்லாமே நமக்கு சாதகமா தான் அமையுதுப்பா அப்படின்னு இங்க என்டிஏ கூட்டணி சொல்றது நம்ம காதுல கேக்குது. கூடிய விரைவில் திமுக கூட்டணியில இருந்து Congress வெளியே போய் தனியா ஒரு கூட்டணி அமைச்சு எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்ப்போம். அதுக்கு ஆவலோட காத்திருங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.